அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, நம்ம வந்து இப்போ என்ன செய்ய போகிறோன்னா பிரியாணி போட போகிறேன். அதுக்கு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணு மூணு வச்சு தட்டி வச்சுருக்கேன். 3 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து மல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம். நான் 3 பேருக்கு தான் பிரியாணி போட போகிறேன். இஞ்சி 3 ஸ்பூனு, ஆயிலு, வெங்காயம், அரிசி, கறி, இது தயிர் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்றி நம்ம சட்டி வச்சுக்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இப்போ நம்ம இதில் 4 கரண்டி எண்ணெய் ஊற்றுவோம். இந்த இதுக்கு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இடித்து வச்ச பட்டை, ஏலம், கிராம்பு போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் 4 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டேன். மீடியம் சைஸ் வெங்காயம் தான். இப்போ அதை நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து 2 கரண்டி எக்ஸ்ட்ராவாக தான் தெரியுது, தெரியுதா? எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆனால் ஊற்றுனது அந்த கரண்டிக்கு வந்து 4 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். நம்ம கோழிக்கறியில் தான் பிரியாணி போட போகிறோம். அதனால் இந்த கோழிக்கறி என்ன பண்ணிக்கிறேன்னா, சிக்கனை கொஞ்சோண்டு இஞ்சி போடு, வத்தத்தூள், உப்பு போட்டு விரைவி வச்சுக்கிறேன். சரியா? கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இப்போ நான் வந்து மல்லியும் புதினாவும் போட்டுருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மல்லி புதினா ரெண்டையுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சேர்த்தப்புறம் எண்ணெய் கம்மியாகின மாதிரி இருக்குது. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயும் 1 ஸ்பூனு நெய்யும் ஊற்றிருக்கேன். மொத்தம் 7 ஸ்பூனு எண்ணெய், 1.5 ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். 3 பேருக்கு பிரியாணி போடுறதுக்கு. இப்போ வந்து நல்லா வசங்கிட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இதை மாதிரி ஒரு 2 ஸ்பூன் போடுவோம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். தெரியுதா எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்னு தெரியுதா? இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டாச்சு. நம்ம வச்சிருந்த 3 பச்சை மிளகாயும் போட்டோம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ தக்காளியும் வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான ஒரே ஒரு ஸ்பூனு வத்தத்தூள் போட்டுருவோம். இந்த ஸ்பூனுக்கு தான் போட போகிறேன். மிளகாத்தூளும் போட்டாச்சு. இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். கலர் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்குது. ஏன்னா அன்றைக்கி நான் வந்து 1 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா கறியில் விரைவி வச்சுருக்கேன் 1 ஸ்பூன் போட்டு. இப்போ நம்ம தயிர் ஊற்றிடுவோம். தயிர் 100 ml ஊற்றிருக்கேன். அது ஃப்ரிட்ஜில் வச்சது, அதனால் கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம போட்ட தயிர் எல்லாமே நல்லா இதாகிட்டு பார்த்தீங்களா, நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம கறியை போட்டுருவோம். தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம கறியும் போட்டாச்சு. உப்புலாம் இது கறியில் போட்டு விரவி வச்சதுனால நம்ம பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். சரியா? தேவைக்கு உப்பு போட்டுக்குவோம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலேயே அரிசி போட்டுருவோம். நம்ம இந்த கேட்டில் வந்து வெந்நி போட்டிருக்கோம். கறி நல்லா வதங்கட்டும். இப்போ மூடி போட்டு வேக வைப்போம். மூடி போட்டாச்சு. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே முட்டை அவிய போட்டிருக்கோம். இந்த முட்டை அவிய போடும்போது கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க.
நான் இதுக்கு 1.5 ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுடலாம். நம்ம இப்போ 350 அரிசி தான் எடுத்திருக்கோம். அதனால் இதிலே போட்டுட்டோம். வெந்நி கொதிக்க வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் 5 நிமிஷம் கழித்து வெந்நி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணினா வெந்நி. தண்ணி வெந்நி ஊற்றி இது வேகட்டும். வெந்நி ஊற்றி இந்த ஸ்டேஜில் உப்பு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்க. பாதி பழம் லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. நான் காட்ட மறந்துட்டேன். சரி, இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம். மூடி வச்சுருவோம். இப்போ தம் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே முட்டை வெந்துட்டு இப்போ நம்ம இந்த முட்டையை ஆஃப் பண்ணிடலாம். 15 நிமிஷம் கழித்து நான் திறந்து பார்க்குறேன். தண்ணியெலாம் வற்றி நம்மளுடைய பிரியாணி சூப்பராக இருக்கா பாருங்கள். தண்ணிலாம் இல்லை, நல்லா துப்புரவாக நல்லா சுத்தமாக அழகாயிட்டு பிரியாணி ரெடி ஆகிட்டு. இதை நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இப்போ நம்மளுடைய பிரியாணி ரெடி. மசாலான்னு இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.
புதிர் பிரியாணி, பிரியாணி தயார்.